ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் மகா சிவராத்திரியோட வழிபாட்டு முறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு பல வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் மகா சிவராத்திரி எப்போவுமே தனி சிறப்பு வாய்ந்தது. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வரும். ஆனால் மாசி மாதம் வரக்கூடிய இந்த சிவராத்திரியை தான் நம்ம மகா சிவராத்திரியாக வழிபடுறோம். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் என்ன கேட்குறோமோ அது அப்படியே கிடைக்கும். எந்த துன்பம் எந்த குறைகள் இருந்தாலும் நீங்கள் சிவபெருமான மனமுருகி வழிபாடு செய்யும்போது அந்த குறைகள் துன்பங்கள்லாம் நீங்கி நன்மை நடக்கும். இந்த வருஷம் மகா சிவராத்திரி என்னைக்கு வருது அப்படின்னா வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது 8/3/2024. வழிபாட்டு முறைகள் அப்படின்னா நம்ம ரெண்டு முறையாக பிரிச்சுக்கலாம். சிலர் கோவிலுக்கு போய் அங்கே வழிபாடு செய்வோம், சிலர் வீட்டிலேயே வழிபாடு செய்யலாம். வீட்டில் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றத செய்முறை விளக்கத்தோடு நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பக்கத்தில் இருக்க சிவபெருமான் கோயிலுக்கு போய் அங்கே நீங்கள் பங்கேற்றுக்கலாம். அங்கே நடக்கிற பூஜைகளில் பங்கு கொண்டு அந்த பூஜைகளுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே இந்த நாள் வந்து, அதாவது சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யணும் அப்படின்ற ஒரு முன்னோர்களுடைய கருத்தும் இருக்குது. அதனால் உங்களுடைய விருப்பம் என்னவோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். கோயிலையும் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க அவங்களுடைய குலதெய்வ கோயிலில் போய் வழிபாடு செஞ்சுட்டு விளக்குகள் ஏற்றி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபாடு செய்கிறவங்க அப்படின்னு நினைக்கிறவங்க காலையிலேயே எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சிவபெருமானுக்கு லிங்கம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அபிஷேகம்லாம் செய்து உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வைத்து வழிபாட்டு செய்கிறது ரொம்ப சிறப்பு. இப்போ விரத முறைகள் பற்றி பார்க்கலாம். விரத முறைகள் அப்படின்னா உண்ணாமல் நம்ம விரதம் இருக்கலாம். வயதானவங்க ஏதாவது மருந்து மாத்திரை உட்கொள்ளணும் அப்படின்றவங்க உண்ணாமல் விரதம் இருக்கிறத தவிர்த்துக்கிட்டு நடுவில் ஏதாவது பால் பழம் இது மாதிரி குடிச்சிக்கிட்டு நீங்கள் விரதம் இருந்து கொள்ளலாம். இந்த மகா சிவராத்திரியோட விரத காலம் அப்படின்னா 4 கால பூஜை வந்து கோயில்களில் நடைபெறும். அதனால் கோயிலுக்கு போக முடியாதவங்க, அப்படி இல்லை அப்படின்னா வீடுகளில் லிங்கம் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இந்த 4 கால பூஜை செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் இந்த 3வது கால பூஜை ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த 4 கால பூஜையோட நேரங்கள் கோயிலுக்கு கோயிலுக்கு மாறுபடும். அது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலில் எந்த நேரத்தில் இந்த 4 கால பூஜையும் நடைபெறுதோ அந்த நேரத்தை நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வீடுகளில் இருக்க சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்யுங்க. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் வீட்டில் லிங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா 4 வகையான பொருட்கள், 4 வகையான பூக்கள், 4 வகையான நெய்வேத்தியங்கள் செய்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு வில்வ இலையாவது சிவபெருமானுக்கு நீங்கள் சாத்தி அர்ச்சனை செய்து சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை சொல்லி வழிபடுறது மிக சிறப்பான பலன்களை தரவல்லது. மகா சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம யாரும் வீடுகளில் தூங்கக்கூடாது. தூங்காமல் சிவனுடைய பாடல்கள், சிவன் மந்திரங்கள், சிவனோட கதைகளை படிக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். இப்போ வயதானவர்கள், உடல்நிலை சரியில்லாமல் மருந்து எடுத்துக்கிறவங்களெல்லாம் தூங்காமல் இருக்க முடியாது. அப்படிப்பட்டவங்க நான் முன்னாடியே சொல்லியிருந்த அந்த மூன்றாம் கால பூஜை நேரத்தில் முழிச்சிருக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். மூன்றாம் கால பூஜை எந்த நேரம் அப்படின்னா நள்ளிரவு 11:30லேருந்து 12:15 வரைக்கும் இருக்குது. ஃபுல்லாக முழிச்சிருக்க முடியல அப்படின்னாலும் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் முழிச்சிருக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா அந்த நேரம் அவ்வளோ ஒரு அற்புதமான நேரம், பயங்கர பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுத்தக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் முழிச்சிருந்து சிவனுடைய சிவபுராணம், தேவாரம், திருவாசகம் போன்ற பாடல்களை பாராயணம் செய்யறது ரொம்ப சிறப்பு. இந்த எந்த பாடலும் பாராயணம் செய்ய தெரியாது அப்படின்றவங்க ஓம் சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை எவ்வளவு முறை இந்த ஒரு நாள் உச்சரிக்க முடியுதோ அவ்வளவு முறை உச்சரிக்கிறது நிறைய மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். ருத்ராட்ச மாலை உங்கள் வீடுகளில் இருக்குது அப்படின்னா ருத்ராட்ச மாலைக்கும் அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணுறது நல்லது. புதிதாக ருத்ராட்ச மாலை அணியணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க மகா சிவராத்திரி அன்னைக்கு அந்த ருத்ராட்ச மாலையை வாங்கி நீங்கள் போட்டுக்கிறது ரொம்ப சிறப்பு. சிலருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, மாதவிடாய் நேரத்தில் வந்து விரதம் இருக்கலாமா அப்படின்னு. கண்டிப்பாக விரதம் இருக்கலாம். கோயிலுக்கு செல்லக்கூடாது, பூஜை அறையில் சென்று விளக்குகள் ஏற்றக்கூடாது. மற்றபடி நீங்கள் விரதம் இருக்கலாம். அது உங்களுடைய உடலோட ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மகா சிவராத்திரி நாளை எல்லாரும் தவற விடாமல் இந்த நாளை பயன்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் எம்பெருமான் சிவனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறையா வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.